நான் டைம் முடிஞ்சிருச்சு. ரோட்டெல்லாம் ஒன்றும் போடாம.
அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் மதுரை மாவட்ட நம்மளுடைய திருச்சி மாநகர் மாவட்ட குழு சார்பில் ஏற்கனவே கடந்த ஒன்பது ஆண்டு காலமாக குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு பட்டா கேட்டு தொடர்ந்து அமைப்பு வந்து போராட்டம் நடத்தி வருகிறது. அந்த பதினோரு வீடுகளுக்கும் உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என்பதற்கான போராட்டத்தை இன்று காத்திருக்கும் போராட்டத்தை அறிவித்திருந்தோம். இங்கே இருக்கக்கூடிய தாசில்தார் அவர்கள் அந்த போராட்டத்தை ஒட்டி பதினோரு குடும்பங்களுக்கு தற்பொழுது பட்டா என்பது வழங்கியிருக்கிறார்கள். அது முறைப்படி ஆன்லைன் மூலமாக இன்னும் ஒரு மாத காலத்தில் கொடுக்கிறோம் என்பதனை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற அடிப்படையில் எல்லா இடங்களிலும் வீடுகளில் கோரிக்கைகளை வந்து நம்ம அரசு கேட்குறாங்க. அந்த அடிப்படையில் மனுக்களும் கொடுக்கப்படுகிறது. ஆனால் பதினஞ்சு ஆண்டு காலமாக இங்கே இருக்கக்கூடிய வாடகை வீடுகளில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா வேண்டும் என சங்கத்தின் சார்பில் தொடர்ந்து போராட்டம் நடத்தி தற்பொழுது நாற்பத்தஞ்சு குடும்பங்களுக்கு பட்டா என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் தற்போது வரை அதை அளந்து கொடுப்பதில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. அது குறித்தும் தாசில்தாரோடு பேசப்பட்டதில் ஒரு மாத காலத்திற்குள்ளாராக அனைத்தையும் வந்து அளந்து கொடுக்கிறோம் என சொல்லியதன் அடிப்படையில் தற்பொழுது பேச்சுவார்த்தை சுமூகமாக பேசி முடித்திருக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான மக்கள் மனு செய்தும் உரிய முறையில் உடனடியாக கொடுப்பதில் மிகப்பெரிய காலதாமதம் என்பது, நிர்வாக முறையில் சீர்கேடு என்பது தொடர்ந்து இருக்கிறது. இதனை அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்க சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு நிர்வாகம் உடனடியாக மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் அல்லது கோரிக்கையை நிறைவு செய்ய வேண்டும் என இந்த அமைப்பின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மாரியப்பன், அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்துடைய மாநில செயலாளர்.